ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to LUSCIOUS. இன்றைக்கி 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெயில் ரொம்ப ஹெல்த்தியாக அதே நேரத்தில் ரொம்ப டேஸ்டான சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த சட்னியை இட்லி தோசை வேகிற அந்த நேரத்தில் சட்னி செஞ்சிடலாம். இந்த சட்னி செய்வதற்கு வெங்காயம், தக்காளி, தேங்காய் எதுவுமே தேவைப்படாது. ரொம்ப டேஸ்டான சட்னியை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. சட்னி செய்வதற்காக ஸ்டவ் மேலே ஒரு கடாய் வச்சுருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். ஆயில் நல்லா ஹீட்டான பிறகு 6 சிறிய துண்டு கெட்டியான பெருங்காயத்தை பொரிச்சு எடுத்துக்கிறேன். சட்னிக்கு நார்மலாக தூள் பெருங்காயத்தை விட கெட்டியான பெருங்காயம் யூஸ் பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டும் வாசனையும் ரொம்ப நல்லாயிருக்கும். பெருங்காயம் நல்லா பொரிஞ்ச பிறகு காரத்திற்காக 3 வரமிளகாய், 4 காஷ்மீர் ரெட் சில்லி ஆட் பண்ணிக்கிறேன். காஷ்மீர் ரெட் சில்லி காரம் கம்மியாக இருக்கும், அதே நேரத்தில் சட்னிக்கு நல்லா கலரை கொடுக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிளகாய் வறுபட்ட பிறகு கோழி குண்டை விட மிக சிறிய சைஸு புளி ஆட் பண்ணி அதையும் வறுத்தெடுத்துக்கலாம். புளி நல்லா வறுபட்ட பிறகு எண்ணெயை முழுவதும் ஃபில்டர் பண்ண பிறகு அரைக்கக்கூடிய மிக்சி ஜாருக்கு நான் மாற்றிக்கிறேன். இன்றைக்கி சட்னி செய்வதற்காக பெரிய சைஸ் பீர்க்கங்காய் தான் நான் எடுத்திருக்கேன். அதில் பாதி பீர்க்கங்காய் கட் பண்ணிவிட்டு தோலை நீக்கிட்டு சிறு சிறு துண்டுகளாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கடாயில் மீதமுள்ள ஆயிலாக இதை ஆட் பண்ணிக்குவோம். தேவைக்கேற்ப உப்பு ஆட் பண்ணிவிட்டு பீர்க்கங்காயில் நார்மலாகவே நீர்ச்சத்து அதிகமாக இருக்கும். அதனால் அது இருக்கக்கூடிய நீர் முழுவதும் வத்துற வரைக்கும் சுருளை வதக்கி எடுத்த பிறகு ஆற வச்சுட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு வறுத்த வேர்க்கடலை ஆட் பண்ணிக்கிறேன். இந்த இடத்துல நீங்கள் விருப்பப்பட்டால் வேர்க்கடலைக்கு பதிலாக பொட்டுக்கடலை கூட தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். தேவைக்கேற்ப தண்ணியை ஆட் பண்ணி சட்னி பக்குவத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த சட்னிக்கு நம்ம நார்மலாக செய்யக்கூடிய தாளிப்பை ஆட் பண்ணால் நம்மளுக்கு நல்ல ஒரு ஹெல்த்தியான அதே நேரத்தில் ரொம்ப டேஸ்ட்டான சட்னி ரெடி. இது இட்லி தோசையோட சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க.